அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி அத்தி செடியில் ஒரு பழம் பழுத்திருக்குங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ரோஜா பூக்களெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. பிங்க் கலர் பட்டன் ரோஸ் நிறையவே பூத்திருந்ததுங்க. அதெல்லாம் நான் கட் பண்ணிட்டேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேங்க. அத்திப்பழம் இது நல்லா பழுத்துருச்சுங்க. போன மாதம் நாட்டு மல்லியை போட்டு விட்டு எல்லாமே அறுவடை பண்ணியாச்சுங்க. மறுபடியும் இப்போ 15 நாளைக்கு முன்னாடி மல்லி விதைகளை தூவி விட்டுருந்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இது நல்லா பெருசானதுக்கப்புறம் அறுவடை பண்ணும்போது அந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. கமெண்ட்டில் 2-3 பேர் என்கிட்ட பிங்க் கலர் கொய்யா செடியும் ஆப்பிள் பேர் பெரிய இலந்தப்பழ செடியும் கவாத்து பண்ணி விட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு சைட் பிரான்ச்சஸ் வந்திருக்குன்னு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பாருங்கள், இது பிங்க் கலர் கொய்யா செடிங்க. இன்னும் 15 நாள் கூட ஆகலைங்க, எவ்வளோ சைட் பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். இது ஆப்பிள் பேர் செடிங்க. இது போன வாரம் தாங்க நான் கவாத்து பண்ணி விட்டேன். 7 நாள் தான் ஆயிருக்கு. நிறைய சைட் பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். நான் பூக்களை பறித்ததெல்லாம் நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் போடுறேங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.